ஓம் 64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இது ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. என்னன்னா, நம்ம மகாகுருநாதர் அகஸ்தியர் ஐயா ஒரு நோய் தீர்க்கும் மந்திரத்தை ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்காரு. இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறதுனால நம்ம உடல்ல இருக்கிற அனைத்து விதமான நோய்களும் நீங்கும். அதுக்கு சில முறைகள் சொல்லியிருக்காங்க, அதில் மறைமுகமாக இருக்குது. என்னன்னா, நம்மளுக்கு இதுக்கு தேவையானது பசுஞ்சாண விபூதி வேணும். நல்லா சுத்தமான பசுஞ்சாண விபூதி வேணும். அந்த விபூதிக்குள்ளார ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரு அகல் விளக்கில் விபூதி ஒரு தட்டில் பரப்பி வச்சுக்கோங்க. பரப்பி வச்சுக்கிட்டு அந்த தட்டுக்குள்ளார ஒரு அகல் விளக்கு, நெய் அகல் விளக்காக உள்ளார எரிய விடுங்க. சரிங்களா? நீங்கள் இதை உச்சரிக்கிறப்ப கீழே விரிப்பு போட்டு கரெக்டாக ஒரு ஆசனம் மேலே தான் அமரணும். அது நீங்கள் எந்த விரிப்பாக இருந்தாலும் சரி, அந்த ஆசனம், சரிங்களா? அதுக்கு மேலே அமர்ந்து கிழக்கு நோக்கி தான் நீங்கள் இருக்கணும். அந்த விபூதி தட்டு முன்னாடி இருக்கணும். அதில் கண்டிப்பாக ஒரு தீபம் எரியணும். சரிங்களா? அந்த விபூதியை அந்த தீபத்தை நோக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட மந்திரத்தை உச்சரிங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னா, அகஸ்தியரையா குருநாதர் ஒரு ஒரு மந்திரம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த மந்திரத்தை உச்சரிக்க முன்னாடி ஓம் கம் கணபதி நம, ஓம் கம் கணபதி நம, ஓம் கம் கணபதி நம அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். சரிங்களா? நீங்கள் அந்த தீபத்தை நோக்கி உச்சரிக்கணும். அந்த தீபத்தை நோக்கி உச்சரிக்கக்குள்ள அதில் இருக்கிற அந்த விபூதிக்கு போய் பவர் ஏறும். சரிங்களா? அப்புறம் முதல்ல இந்த மந்திரம் கணபதி மந்திரம் உச்சரிச்சிட்டிங்க. பிறகு என்ன பண்ணணும்னா, மகாகுருநாதர் அகஸ்திய கூறிய அந்த ஒரு வரி மந்திரம் ஓம் அங் உங் வங் சிவய நம. என்ன மந்திரம்னா, ஓம் அங் உங் வங் சிவய நம, ஓம் அங் உங் வங் சிவய நம அப்படின்ற மந்திரத்தை அந்த தீபத்தை நோக்கி நீங்கள் உச்சரிக்கணும். சரிங்களா? இது உச்சரிக்கிறப்ப முக்கியமாக உங்கள் கையில் ருத்ராட்ச மாலை இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் ருத்ராட்ச மாலையை அணிஞ்சிருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி அந்த மாலையை போட்டு விட்டு தான் இந்த உருவேற்றணும். நீங்கள் சும்மா வெறுமனே உருவேற்றாதீங்க. அந்த ருத்ராட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்குது. சரிங்களா? இதை எத்தனை முறை உச்சரிக்கணும்னா, டெய்லியும் உங்களால் முடிஞ்சது 108 முறை நிச்சயமாக உச்சரிக்கணும். சரிங்களா? இப்படி இந்த 108 முறை 108 முறைன்னு இந்த மந்திரம் சித்தியாயிரும். அந்த விபூதியில் போய் பவர் ஏறிக்கும், அந்த மந்திர பவர் ஏறிக்கும். அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த விபூதியை டெய்லி நீங்கள் உருவேற்றிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? குறைஞ்சது ஒரு 48 நாள் உருவேற்றி வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப பவர் இருக்கும் அந்த விபூதி சக்தியில். சரிங்களா? இது எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சிட்டிக்கை, ஒரே ஒரு சிட்டிக்கை எடுத்து நீங்கள் வாயில போட்டுக்கணும். சரிங்களா? போட்டுக்கிட்டு அந்த விபூதி எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மந்திர சக்தி கொடுத்த அந்த விபூதி எடுத்து ஒரு சிட்டிக்கை வாயில போட்டுக்கோங்க. அந்த விபூதி எடுத்து நீங்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டு டெய்லி வந்தீங்களா உங்களுக்கு எந்த விதமான நோய் இருந்தாலும் சரி, அந்த நோய் வந்து படிப்படியாக படிப்படியாக குறையும். சரிங்களா? இப்போ நோய் இருக்கு, உடனே நான் இந்த மந்திரத்தை சொன்னால் உடனே நீங்கிரும், மாத்திரையெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? நீங்கள் மாத்திரை மருந்து எடுத்துட்டா கரெக்டாக முறையாக அதை எடுத்துகிட்டு இருக்கணும். எடுத்துக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் கன்னியூ பண்ணக்குள்ள நீங்கள் அடிக்கடி டாக்டர்கிட்ட போவீங்க இல்லைங்களா? அப்போ போய் செக் பண்ணி பார்த்தீங்களா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். படிப்படியாக உங்களோட மாத்திரையோட கம்மி பண்ணி அந்த மாத்திரை அளவெல்லாம் குறைச்சி உங்களோட உடல் ஆரோக்கியம் வரதை நீங்களே உணர முடியும். அது கூடிய விரைவில் டாக்டர் சொன்ன பிறகு மாத்திரை தேவையில்லை, நல்லா இருக்கும் உங்கள் உடம்பு அப்படின்றப்ப விட்டுறலாம். சரிங்களா? இது வந்து அற்புத மகாசக்தி வாய்ந்த மகாகுருநாதர் அகஸ்தியர் கொடுத்த அற்புதமான மந்திரம். சரிங்களா? ஆனால் நூல்கள்ல எப்படி இருக்கும்? அங் உங் வங் சிவயநமன் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நாம் அது கூட பிரணவத்தை சேர்த்தணும். இந்த பிரணவம் சேர்த்தனா மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் போய் இறங்கி அந்த பிரபஞ்சத்துக்குள்ள போய் எல்லாம் ஸ்பிளிட் ஆகி மறுபடியும் ரிட்டர்ன் நம்ம கிட்ட வரும். சரிங்களா? இதுல தான் ரகசியமே. அவங்க குருநாதர் சித்தர்கள் மந்திரங்களை உச்சரிக்கிறப்ப சில ரகசியங்கள் சொல்லுவாங்க. மந்திரத்தை உச்சரிக்கிறப்ப நீங்க தெளிவா பொறுமையா நிதானமா ஒரு நிலையா அந்த தீபத்தை நோக்கி தான் உச்சரிக்கணும். சரிங்களா? அப்படி உச்சரிக்கிறப்ப அந்த விபூதி சக்தி பெற்று மிகப்பெரிய ஒரு சக்தியா மாறி நோய் தீர்க்கும் அரும் மருந்தா அது மாறிடும். சரிங்களா? அந்த விபூதி எடுத்து நீங்களும் பயன்படுத்திக்கலாம், உங்க குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் பயன்படுத்திக்கலாம். எல்லாத்துக்கும் நோய் வராம தடுக்கும். நோய் இருந்தா சீக்கிரம் அதை கிளியர் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இது ஒரு அற்புதமான மந்திரம். இது நீங்க பயன்படுத்துங்க. இதுதான் முறை. இந்த முறையா சொன்னீங்களா சீக்கிரம் அது உங்களுக்கு பலன் தரும். சரிங்களா? இது வந்து சிவபெருமானுடைய கிழக்கு முகம் நோக்கிய அற்புதமான மந்திரம். இதுல வேற சூட்சமெல்லாம் இருக்கு. இதை மட்டும் நீங்க செய்யுங்க போதுங்களா? இது அற்புதமான பலன் தரும். நிச்சயமா கை கண்ட முறை. இதை பயன்படுத்தி நான் சாதாரணமாக உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நான் அதை எடுத்து இது நிச்சயமா அந்த மந்திரம் வேலை செய்தா அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ண பிறகுதான் உங்ககிட்ட சொல்லுவேன். சரிங்களா? அப்பதான் அது உண்மை நிலையா இருக்கும். நம்ம சொல்றது அனைத்தும் நம்ம குருநாதர் சித்தர்கள் அனைவரும் பார்த்துட்டு இருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. சரிங்களா? இது ஒரு மகா சக்தி வாய்ந்த அற்புத மந்திரம். நான் சொன்ன முறையில நீங்க பயன்படுத்தி பாருங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். சரிங்களா?